வணக்கம். இன்றைக்கு சிவப்பு கவுனி அரிசியின் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பாரம்பரிய அரிசி வகைகளில் பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்களையும் எண்ணற்ற நன்மைகளையும் தரக்கூடியது சிவப்பு கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசியைப் போன்றே இந்த அரிசியிலும் அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. சிவப்பு கவுனி அரிசியில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, புரதம், துத்தநாகம், செம்புச்சத்து, தாதுச்சத்துக்கள், அத்தியாவசிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள், நார்ச்சத்து போன்றவை நிறைந்துள்ளன. பலமுறை பட்டை தீட்டப்பட்ட சாதாரண வெள்ளையரிசியை காட்டிலும் இதில் பல மடங்கு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் நிறைந்துள்ள ஆந்தோசைனின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புதான் இதற்கான சிவப்பு நிறத்தை அளிக்கிறது. சிவப்பு கவுனி அரிசியை கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லி, தோசை போன்று ஏதாவது ஒரு வடிவில் அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை பன்மடங்கு அதிகரிக்க முடியும். அந்த வகையில் சிவப்பு கவுனி அரிசியின் முக்கியமான நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. சிவப்பு கவுனி அரிசியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் உடலில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கச் செய்து செல்களை புதுப்பிக்கவும் உடலை புத்துணர்வாக வைக்கவும் உதவுகிறது. 2. எலும்புகளின் வலிமைக்கு சிவப்பு கவுனி அரிசி மிகச்சிறந்த உணவாக பயன்படுகிறது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ் போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிப்பதற்கும் எலும்புகள் பலமடைவதற்கும் உதவுகிறது. பிற்காலத்தில் ஏற்படும் கால்சியம் குறைபாடு, எலும்பு மென்மை, எலும்பு தேய்மானம் போன்றவை வராமல் தடுக்கிறது. 3. சிவப்பு கவுனி அரிசியில் விட்டமின் B1, B3, B6 போன்ற விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் வகைகள் நிறைந்துள்ளன. இது நரம்பு மண்டல செயல்பாட்டை மேம்படுத்தவும் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கவும் உதவுகிறது. வளரும் குழந்தைகளுக்கு இவ்வரிசியை அடிக்கடி உணவாக கொடுத்து வருவதால் தசைகள், மூளை, நரம்பு மண்டல வளர்ச்சி மேம்பாடு, நினைவாற்றல் திறன் அதிகரிக்க உதவுகிறது. 4. இதில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. இதை அடிக்கடி உட்கொள்வதால் உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்துகிறது. இரத்த சோகை குறைய உதவுகிறது. 5. பொதுவாக பாரம்பரிய அரிசி வகைகள் அனைத்தும் குறைவான அளவு மாவுச்சத்து, அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் low glycemic index அளவை கொண்டுள்ளதால் இந்த வகை அரிசியை சர்க்கரை சத்து அதிகம் இருப்பவர்கள் அடிக்கடி உணவில் சேர்த்து வரும் பொழுது அதிக சர்க்கரை அளவை குறைத்து கட்டுப்படுத்துவதுடன் உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களையும் அளிக்கிறது. உடற்சோர்வை தடுக்கிறது. 6. சிவப்பு கவுனி அரிசியில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்குவதை தடுக்கிறது. உடல் பருமன் உள்ளவர்கள் இதை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடல் எடை குறைவதற்கு உதவுகிறது. மாரடைப்பு போன்ற இதய நோய்கள் வராமல் தடுத்து இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது.
7. சிவப்பு கவுனி அரிசியில் நிறைந்துள்ள நார்ச்சத்து செரிமான திறனை அதிகப்படுத்தி குடல் கழிவுகளை வெளியேற்றச் செய்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனை குறைய உதவுகிறது. 8. கர்ப்பிணி பெண்கள் இந்த சிவப்பு கவுனி அரிசியை வாரத்திற்கு இருமுறையாவது உணவில் சேர்த்து வந்தால் இதில் நிறைந்துள்ள விட்டமின்கள், இரும்புச்சத்து போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் தாயின் ஆரோக்கியத்தையும் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சியையும் மேம்படுத்துகிறது. 9. சிவப்பு கவுனி அரிசியில் நிறைந்துள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. 10. புற்றுநோய் வராமல் தடுப்பதில் சிவப்பு கவுனி அரிசியில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது உடலிலிருந்து தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை பாதுகாக்கிறது. புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய்க்கான எதிர்ப்பு திறனை உருவாக்குகிறது. புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. 11. சிவப்பு கவுனி அரிசியில் உள்ள மருத்துவ பண்புகள் சரும ஆரோக்கியத்திற்கும் தலைமுடி வளர்ச்சிக்கும் சிறந்தது. இதில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் சரும செல்களை புதுப்பிக்கவும் சருமத்தை பளபளப்பாக வைக்கவும் உதவுகிறது. உடலின் இளமைத்தன்மையை நீட்டிக்கச் செய்கிறது. 12. சிவப்பு கவுனி அரிசியில் உடலுக்கு வேண்டிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் உடலில் இரத்த வெள்ளையணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகிறது. இவ்வாறு இன்னும் எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய சிறந்த உணவு இந்த சிவப்பு கவுனி அரிசி. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.